நீங்கள் அல்லாஹ்வுடைய பள்ளியிலே நீங்கள் செல்லுகிறீர்கள். அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு பாங்கு சொல்லும் பொழுது சைத்தான் பள்ளியை விட்டு ஓடுகிறான். பாங்கு சொல்லி முடித்தவுடன் சைத்தான் வருகிறான். இக்காமத்து சொல்லும் பொழுது சைத்தான் ஓடுகிறான். இக்காமத்து சொல்லி முடித்தவுடன் மீண்டும் சைத்தான் வருகிறான். உங்களுடைய தொழுகையில் உங்களுடைய உள்ளத்தில் சைத்தான் வந்து அதை நினைத்துப்பார், இதை நினைத்துப்பார் என்றெல்லாம் ஊசலாட்டங்களை ஏற்படுத்தி தொழுகையை ஓரளவுக்கு பாழ்படுத்துவான். தொழுகை முடிந்தவுடனே உங்களை அவசர அவசரமாக அல்லாஹ்வுடைய ஆலயத்திலிருந்து உங்களை கிளப்பத்தான் அவர் முயற்சி செய்வான். ஆகவேதான் தொழுகை முடிந்தவுடன் நீங்கள் இந்த இபாதத்தை மறந்து போய் விடுகிறீர்கள்.
Islamic reminder.
யார சொல்றத தூங்கும் பொழுதோ அப்படித்தான் வீட்டிலே நீங்கள் செல்கிறீர்கள். தூங்குவதற்கு முன் பல மணி நேரம் அமர்ந்து எல்லா விஷயங்களையும் பேசுவீர்கள். தூங்கும் பொழுது உடனடியாக உங்களை தூங்க செய்து விடுகிறான். நீங்கள் இந்த தஸ்பீகை செய்ய அங்கேயும் மறந்து போய் விடுகிறீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் இல்லையா? அப்போ இதெல்லாம் நம்முடைய வாழ்வில் மறந்து போனது. தொழுகையில் பல்வேறு வகையான சிந்தனைகளை சைத்தான் ஏற்படுத்துவதனால தான் 4 ரக்காத் தொழுகையை கூட நம்ம பெரிய தடுமாற்றத்துக்கு மத்தியில தொழுகிறோம். தனியா வீட்டுல ஒரு 2 ரக்காத் தொழுவுறீங்க. 2ஆ ரக்காத்துக்கு எந்திரிக்கும் போது நமக்கு ஒரு சந்தேகம், இது 2ஆ இருக்குமோ 1ஆ இருக்குமோ? வெறும் 2, 1 1 2 இல்லையா? 100 100 ரூபாய் நோட்டை வாடிக்கையாளர் கடையில கொண்டு வந்து தந்தா அவன்கிட்ட பேசிக்கிட்டே கரெக்டா 100 நம்ம அக்கௌண்ட் போடுவோம். அவ்வளவு ஸ்பீடு அந்த விஷயத்துல ரொம்ப கண்ணு கருத்துமா இருப்போம். ஒரு நோட்டு கூட மிஸ் ஆகாம கவுண்டிங் பண்ணுவோம். 4 நம்பரை எண்றதுக்கு.